ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. மலையாள மாந்திரிக முறையில நாம என்ன பார்க்க போறோம்னா, உச்சிஷ்ட தாரா தேவியோட Manthiram தான் நாம பார்க்க போறோம். சீக்கிரமா சித்தி கிடைக்கக்கூடிய ஒரு தேவி தான் உச்சிஷ்ட தாரா. இந்த தேவியோட Manthiram பண்ணி வர்றதுனால நமக்கு குறி சொல்லக்கூடிய திறமை நமக்கு கிடைக்கும். அது மாதிரி இந்த மைக்கு உயிர் கொடுக்கறது, வாக் சித்தி, அந்த மாதிரி உள்ள காரியங்களுக்கெல்லாம் இந்த உச்சிஷ்ட தாரா தேவியோட மந்திரத்தை நம்ம யூஸ் பண்ணி வரலாம். பெண்கள் தான் கூடுதலும் இந்த தாரா மந்திரத்தை யூஸ் பண்றாங்க ஆண்களுக்கானும். இந்த கேரளாவில எல்லாம் தாராதேவியோட மந்திர உபாசனை பெண்கள் பண்ணி குறி சொல்றவங்க எல்லாம் நிறைய இருக்கிறாங்க. அப்ப அந்த மந்திரத்தை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த உச்சிஷ்ட தாரா தேவியோட Manthiram சொல்லி வர்றதுனாலையும் இந்த உபாசன முறை நம்ம பண்றதுனாலையும் நமக்கு வந்து இந்த ஜாதகத்துல, நம்ம ஜாதகத்துல ஒரு பிரச்சனை பார்ப்பாங்க இல்லையா? நம்ம ஜாதகத்துல லக்னம் இருந்தா கூட, லக்ன பாவங்கள் ராசி இருந்தா கூட ஒரு அஸ்வாரோட பிரச்சனை சொல்லி ஒரு இது பார்ப்பாங்க. அப்ப அந்த ராசி பார்க்கும்போது அப்ப ஒரு ராசி கிடைக்கும். அதாவது ஜாதகத்துல உள்ளது அல்லாம நம்ம இந்த டேபிள்ல எழுதி வச்சு பார்ப்பாங்க ஜோதிஷன் படிக்கிற அந்த மாதிரி உள்ளவங்க. அப்ப கிடைக்கிற ஒரு ராசி அது வந்து நல்ல உபாசன முறை இருந்தா தான் அந்த ராசி கரெக்டா தெளிஞ்சு வரும். இப்ப என்ன பிரச்சனைன்னு காணிக்கிறது அந்த ராசியில தான். இப்போ உங்க வீட்டுல இப்ப ஒரு தீய சக்தி இருக்குதா இல்லையா, இல்லைன்னா உங்களுக்கு யாராவது ஏதாவது கெடுதல் பண்ணிருக்காங்களா, அதெல்லாம் பாக்குறது அப்பத்த ராசி தான் பாக்குறது. அப்ப அந்த ராசிக்கு சரிக்கு சொன்னா உண்மையான உபாசன முறைகள் வேணும். அப்ப அந்த உண்மையான உபாசன முறையில நம்ம தாரா தேவியை உச்சிஷ்ட தாரா உபாசனை பண்ணலாம், ஆஞ்சநேயர் அந்த மாதிரி உள்ளதான் நம்ம ஜோதிஷ சம்பந்தமா பண்ணுவாங்க. அப்ப அதுக்கு இந்த உச்சிஷ்ட தாரா தேவியோட உபாசனை பண்ணலாம். அருள் வாக்கு சொல்றதுக்கு, வாக் சித்தி கொடுக்கறதுக்கு, இந்த தாம்பூல பிரச்சனை பாக்குறதுக்கு பண்ணுவாங்க. இல்லைன்னா இந்த அஞ்சனம் இந்த மைக்கு உயிர் பெற நம்ம இந்த தேவதையோட Manthiram நமக்கு சித்தி பண்ணலாம். இந்த Manthiram சொல்லி நமக்கு வந்து இந்த பேய் பிசாசு ஓட்டுறது, இந்த திருநீர்ல ஜபம் பண்ணி கொடுக்கறது, சரண மந்திர ஜபம், இதெல்லாமே இந்த தேவதையோட மந்திர சித்தியா இருந்ததுன்னா நமக்கு கண்டிப்பா அது பண்ண முடியும். அப்போ அந்த தேவதையோட மந்திர முறைகள்லாம் நம்ம பார்க்க போறோம். இந்த தேவதையை சித்திப்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா, தட்சிணாமூர்த்தி சாமிக்கு ஒரு பூஜை நம்ம பண்ணி இருக்கணும். அந்த தேவதையோட பூஜை முறைகள் பண்ணதுக்கு பிறகு அடுத்த நாள் தான் இந்த தேவதையோட பூஜை முறை நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ உச்சிஷ்டதாரா தேவியோட பூஜை முறை நீங்க வந்து சுத்தமான ஒரு பூஜை அறை வேணும். இந்த பூஜை பண்ற அளவுல வேற ஜபங்கள் காரியங்கள்லாம் நீங்க காலையில பண்ணுங்க. இது சாயந்தரம் இது மட்டுமா பண்ணுங்க. இந்த உச்சிஷ்டதாரா மட்டும் பண்ணுங்க. அது கூட வேற தேவதை ஒன்றும் பண்ண வேண்டாம். கணபதி Manthiram ஜபிச்சுக்கோங்க, வேற ஒன்றும் நீங்க பண்ண வேண்டாம். இது மட்டும் பண்ணி வந்தா போதும் சாயந்தரத்துல.
அது வந்து கொஞ்சம் நைட்டு சமயத்துல பண்றது ரொம்ப நல்லது. இந்த படையில் முதல் நாள் படையல் வைக்கிறதுக்கு அவிலு, பொரிகடலை, தேங்காய் பழம், சுண்டல், சக்கரை பொங்கல் அந்த மாதிரி உள்ள படையல் வச்சுக்கலாம். பால் வச்சுக்கலாம். பின்ன சுகந்த திரவியங்கள், அதாவது மனமுள்ள வாசனா விபூதி இது மாதிரி இந்த வாசனை உள்ள சந்தனத்திரி, கற்பூரம் அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண வரலாம். வெள்ளை பூக்களால அர்ச்சனை பண்ணி இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணி வரலாம். இந்த Manthiram ஜெபிக்கும் போது 1008 உரு வீதம் ஒரு நாளைக்கு 1008 வச்சு 41 நாள் நீங்க பண்ணுங்க. அப்பதான் அந்த தேவதையோட சித்தி நமக்கு கிடைக்கும். நீங்க கொஞ்ச நாள் பண்ண பண்ண, அது 7 நாள் 8 நாள் பண்ண பண்ண உங்களுக்கு கனவையும் அது மாதிரி நீங்க தூங்கும் போதும் எல்லாம் உங்களுக்கு அந்த கனவெல்லாம் வந்து கிடைக்கும். அப்போ அது வந்து நீங்க எல்லார்கிட்டையும் சொல்லக்கூடாது. குருஸ்தானத்தில் உள்ள ஆளுகிட்ட கேட்டு அதோட அர்த்தம் சரியா புரிஞ்சு நல்லபடியா நீங்க யூஸ் பண்ணுங்க. இந்த Manthiram பண்ற அளவுல யார்கிட்டையும் தேவையில்லாம வம்புக்கு போறது, அதே மாதிரி Manthiram என் கையில இருக்கு இல்லைன்னா அந்த தேவதை இருக்குங்கிற ஆணவம் வாரது, அதெல்லாம் கூட இருக்கக்கூடாது. ஒரு மந்திர உபாசனை பண்ற சாதகனுக்கு அடையாளமே சௌமியமா, அதாவது யார்கிட்டையும் கோவப்படாம யாருக்கு எல்லாருக்குமே நல்லது செய்யணுங்கிற எண்ணத்துல போறதுதான். இல்லாம அடுத்தவன் மேல வம்புக்கு போறது அந்த மாதிரி பிரச்சனை கண்டிப்பா இருக்கக்கூடாது. நீங்க நல்ல எண்ணத்தோட இந்த மந்திரத்தை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மந்திரத்தோட தியானம் 9 முறை பண்ணுங்க. அதுக்கு பிறகு இந்த 1008 முறை உள்ள Manthiram நீங்க பண்ணுங்க. ரெண்டுமே ஸ்கிரீன்ல போட்டிருக்கேன்.